ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம கார்த்தி ரேவதியோட சீரியலில் ஒரு சூப்பரான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. நம்ம கார்த்திக் வந்துட்டு மாயா தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணாங்கங்கிற உண்மைகள் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அதை நேராக போயிட்டு சாமுண்டீஸ்வரி வீட்டில் இருக்க மயில் வாகனத்துக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. கூடிய சீக்கிரமாகவே சாமுண்டீஸ்வரி கிட்டேயும் நம்ம கார்த்தி எல்லா ஆதாரத்தோடையும் காமிக்க தான் போகிறாங்க. ஸோ வாங்க என்ன நடந்துச்சு என்னங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம கார்த்திக் வந்துட்டு என்ன செய்கிறாருன்னா, நேராக சாமுண்டீஸ்வரி மேடம் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. கையில் கன் எடுத்துக்கிட்டு என்ன மேடம் இந்த அளவுக்கு கோவமாக போகிறாங்களேன்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணி போகிறாரு. அங்கே போய் பார்க்கும் பொழுது சிவனாண்டியை போயிட்டு மிரட்டுறாங்க. சிவனாண்டி சொல்கிறாரு, இதோ பாரு சாமுண்டீஸ்வரி, எனக்கு உன்னை பிடிக்காதுதான், ஆனால் உன் பொண்ணை பற்றி இப்படி ஒரு கீழ்த்தனமான வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. அப்போது என்கேஜ்மெண்ட்டில் எடுத்த அந்த ஃபோட்டோ ஆல்பம் வீட்டுக்கு வருது. அதை பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி ரேவதியை கூப்பிட்டு காமிக்கிறாங்க. எல்லா பொண்ணுங்களும் அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அந்த நேரத்தில் கார்த்திக் கிட்ட ரேவதி என்ன சொல்கிறாங்கன்னா, டிரைவர் இந்த ஃபோட்டோஸை வந்துட்டு நாம் எடுத்துகிட்டு போயிட்டு மகேஷ் வீட்டில் கொடுத்துட்டு காமிச்சிட்டு வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே மேடத்திட்ட கேளுங்க, அவங்களுக்கு ஓகேனா எனக்கு ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, அம்மா இந்த ஃபோட்டோஸை நான் எடுத்துகிட்டு போயிட்டு மகேஷ் கிட்ட காமிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரிம்மா பார்த்து போயிட்டு வான்னு சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா மகேஷ் இல்லை, அவங்க அண்ணி மாயா மட்டும் தான் இருக்காங்க. எங்கே இருக்காங்க மகேஷ்ன்னு கேட்குறாங்க. மகேஷ் இப்போதாம்மா இங்கே இருந்தாமா இருந்தா, எங்கேயோ வெளில போயிருக்கான்னு நினைக்கிறேன். வாமா ரேவதி, என்ன விஷயம் இவ்வளோ தூரம் வந்திருக்க, சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, அன்னைக்கு நிச்சயதார்த்தத்தில் எடுத்த அந்த ஃபோட்டோ ஆல்பம் வந்துருந்துச்சு, அதான் உங்ககிட்டையும் மகேஷ் கிட்டையும் காட்டிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்கிறாங்க. அந்த ஃபோட்டோ ஆல்பத்தை குடும்பம் பார்க்கலான்னு சொல்லி வாங்கி பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கும்பொழுது அதில் மாயாவுக்கு காத்திருக்க ஒரு பேரதிர்ச்சி. அவங்க கட்டியிருக்கிற அந்த ஒரு சாரீ வந்துட்டு அதில் இருக்குது. அந்த குழந்தை ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்த்திக்கிட்ட அந்த பர்பிள் கலர் சாரீ கட்டியிருக்க ஃபோட்டோ இருக்குது. இந்த ஃபோட்டோ இருந்தால் நம்மளுக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை நைஸாக எடுத்துடுறாங்க. எடுக்கும் பொழுது ரேவதியை தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லி ரூம்குள்ளே அனுப்பிடுறாங்க. அந்த ஃபோட்டோவை எடுத்து கிழிச்சி தூக்கி தூரமாக நெருப்பில் போட்டு எரிச்சு விட்டுறாங்க. அந்த நேரத்தில் காத்தடிச்சு அது போயிட்டு நேராக பறந்து போய் நம்ம கார்த்திக்கோட காலில் விழுது. கார்த்திக் உடனே இதை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே மாயா தான் அந்த பர்பிள் கலர் சாரீ கட்டியிருந்த ஆளுங்கிறது கார்த்திக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் மாயாவுக்கும் மகேஷுக்கும் இருக்கிற அந்த தவறான தொடர்பும் தெரிய வருது. அது மூலியமாக மாயா கர்ப்பமாக இருந்தாங்க இருந்த விஷயமும் தெரிய வருது. அது மட்டும் இல்லைங்க, இந்த விஷயத்த நேராக நம்ம கார்த்திக் என்ன செய்கிறாருன்னா வீட்டுக்கு வந்து மயில் வாகனத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ மயில் வாகனம் சொல்கிறாங்க, அப்போ இது நல்லா நம்ம தேடிக்கிட்டு இருந்த அந்த மூணாவது ஆளு மாயாவாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் மாயா வந்துட்டு ரொம்ப தப்பானவங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான சீனெல்லாம் வரப்போகுதுங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my dear friends.